நமச்சிவாயம். கடவுளை காண முயல்பவன் பக்தன், கண்டு தெளிபவனே சித்தன். நம்ம சர்வ சித்தர்கள் கூட்டமைப்பு சார்பாக ஆல் இண்டியா சித்தர்கள் ஜீவசமாதினா என்ன, சமாதினா என்ன, அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சமாதி அப்படிங்கிறவங்க இயற்கை மரணமும் ஒரு நோய்வாய்ப்பட்டு இறக்குறவங்க சமாதி. அவங்க சாமிகளாக இருக்கலாம், மடத்தில் இருக்கலாம், இல்லை ஒரு சித்தராக இருக்கலாம், சாதுவாக இருக்கலாம், ஒரு சன்னியாசியாக இருக்கலாம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இறந்துருக்கையில் அது வந்து சமாதி. இப்போ ஜீவ சமாதி அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் என்ன டேட்டில் இறக்குறோம், என்ன டேட்டில் ஜீவசமாதி அடையிறோம், எந்த நேரங்கள் அப்படிங்கிறத தன்னோட ஆஸ்தான சீடருக்கு மட்டும் சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் ஜீவசமாதி. அப்போ அந்த ஜீவசமாதியில் என்னென்ன நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னா, சில ஒரு பதினெட்டு வகையான பொருள் ஜீவசமாதியில் போடுவோம். அப்போ அது யார் செய்வா? குருநாதர் சீடர்கிட்ட சொல்லுவார், சீடர் அதை செய்வார். அப்போ உரிய இடத்துல அந்த ஜீவசமாதி அடைஞ்சாருன்னா சீடருக்கு மட்டும்தான் தெரியும். அதை வெளிப்படுத்தவோ விளம்பரம் பண்ணவோ செய்ய மாட்டாங்க. அப்படி தான் அது ஒரு ரகசியமாக இருக்கக்கூடியது ஜீவசமாதி. இந்த பதினெட்டு பேர்களும் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். இதுபோல் நவகோடி சித்தர்களும் எண்ணற்ற சித்தர்களும் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அப்போ இந்த தமிழகம் முழுவதுமே பதினெட்டு சித்தர்கள் தவழ்ந்த பூமி இந்த தமிழ்நாடு. அப்போ பதினெட்டு சித்தர்களும் தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது இப்போ நம்ம தமிழ்நாடை முதல்ல கையில் எடுக்கிறோம். எடுத்து அதில் உள்ள ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் இருக்கக்கூடிய ஜீவசமாதிகளை புனரமைப்பு செய்து அதுக்கு முறையாக தீபம் போட்டு மந்திரங்கள் சொல்லி அதை வந்து தொடர்ந்து நாங்கள் செய்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் செய்துட்ருக்கோம். அது சர்வ சித்தர்கள் கூட்டமைப்பு வந்து இப்போ அதை கையில் எடுத்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதுபோல் இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு முடிச்சுட்டு மற்ற மாநிலங்கள்லேயும் செய்கிறதுக்கு உண்டானதை பண்ணியிருக்கிறோம். அது அதுக்கு பொறுப்பாளர்கள் அமைப்பாளர்கள் போட்டிருக்கோம். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே நல்ல காரியம் என்னென்னா, உங்களோட மாவட்டங்களில் இருக்கும் கிராமங்களில் இருக்கும் ஜீவசமாதினுடைய முழுசாக அது ஃபோட்டோ எடுத்து அதில் வந்து உங்களை உங்கள் ஃபோன் நம்பரு, அதே மாதிரி அங்கே அந்த இதனுடைய விலாசம், இது மூணும் நீங்கள் எங்களுக்கு அனுப்பணும். அதை அனுப்பிச்சிங்கன்னா நம்மளோட அந்த டீம் வந்து அங்கே தொடர்ந்து அதை பணி செஞ்சு அதை சரி செய்து கொடுத்துட்டு போகும். அது முறையாக ஜீவசமாதிகளுக்கு மட்டுமே, சமாதிகளுக்கு அல்ல என்பதை முக்கியப்படுத்துகிறோம். அதுபோல் தங்கள் செய்ய வேண்டிய ஒரே நல்ல காரியம் இந்த ஜீவசமாதியினுடைய விலாசங்களையும் ஜீவசமாதியினுடைய அந்த புகைப்படத்தையும் எங்களுக்கு அனுப்பணும்னு வேண்டுகிறோம். எல்லாரோட ஒத்துழைப்பும், நவகோடி சித்தர்களின் ஒத்துழைப்பும், எண்ணற்ற சித்தர்களும் எண்ணிலடங்கா சித்தர்களினுடைய ஒத்துழைப்பும் இதை தொடர்ந்து செய்து வர எம்பெருமானின் ஆசி. நமச்சிவாயம், நமச்சிவாயம்.